31 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழுவினர் தமிழகம் முழுவதும் ஒருநாள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து வருகிறது. தொடக்க கல்வித்துறை அரசாணை 243 மாநில பணிமூப்பு அடிப்படையில் பதவி உயர்வு மற்றும் பணி மாறுதல் செய்வதை கண்டித்து தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு இன்று ஒருநாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில் திருவள்ளூரிலும் போராட்டம் நடைபெற்று வருகிறது. திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி அருகே 100க்கும் மேற்பட்ட தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் ஒருநாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழக முதல்வர் வெளிநாட்டிலிருந்து கொண்டு நிர்வாகத்தை கவனித்து வரும் நிலையில் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களின் கோரிக்கைகளை பரிசீலிக்க வேண்டும் எனவும், கருணாநிதி முதல்வராக இருந்தபோது ஆசிரியர்களின் கோரிக்கைகளை ஏற்றார் எனவும், அதேபோல் அவரது மகனும் தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் தனது கோரிக்கைகளை ஏற்று தொடக்க கல்வித்துறையில் அரசாணை 243 ரத்து செய்ய வேண்டும், மாநில பணிமூப்பு அடிப்படையில் பணிமூப்பு மற்றும் பணி மாறுதல் செய்வதை கைவிட வேண்டும் எனவும் கோரிக்கை வைக்கின்றனர்.